அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் R.Thanya. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். கல்வி கண் திறந்த காமராசர் அறக்கட்டளை மூலம் ஔவையாரின் ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் போட்டியில் கலந்து கொண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னெழுத்து இகழேல், ஏய்ப்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வையம் பேசேல், அக்கண் துறக்கேல், கண்ணொன்று சொல்லேல், வம்போல் வளை, சனிநீ ராடேல், நிழற்பட உறை, இடம்பட வீடெடு, இணக்கம் அறிந்து இணங்கு, இயல்பு அலாதன செய்யேல், அரவம் ஆடேல், தந்தை தாய் பேர் நன்றி மறவேல், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செய்யேல், இளமையில் கல், அறனை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிப்பது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெருமேல், சான்றோர் எனத் திரு, சான்றோர் எனத் திரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சீர்மை மறவேல், சையெனத் திரியேல், சையெனத் திரியேல், சோம்பித் திரியேல், தக்கோன் எனத் திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடு, தூக்கி வினை செய், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்து வாழ், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடொப்பன செய், நிலையில் திரியேல், நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல கல், நைவினை நணுகேல், நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல், பழிப்பன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், பீடுபெற நில், பீடுபெற. புகழ்ந்தாரைப் போற்றி வாழ், பூமி திருத்தி உண், பெரியாரைத் துணைகொள், பேதைமை அகற்று, பயலோடு இணங்கல், பொருள் தனைப் போற்றி வாழ், போர்த்தொழில் புரியேல், மனம் தடுமாறேல், மாற்றனுக்கு இடம் கொடேல், மிகைபடச் சொல்லேல், மீத்தூண் விரும்பேல், மீத்தூண் விரும்பேல், மேன்மக்கள் சொல்கேள், மைவிழியார் மனையகல், மொழிக்கு அறமொழி, மோகத்தை முனி, வித்தை விரும்பு, வீடுபெற நில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடிவாழ், ஊருடன் கூடிவாழ், வைகறை துயில் எழு, ஒன்னாரைத் தொடரேல், ஓரம் சொல்லேல். நன்றி.